இந்தியாவின் அடுத்த விண்வெளி திட்டம் என்ன தெரியுமா? அதன் பெயர் ககன்யான். இந்தியாவின் முதல் மனிதர் விண்வெளி பயண திட்டமான ககன்யான் இஸ்ரோ மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இந்தியர்களை 2025இலே லோ எர்த் ஆர்பிட்டுக்கு அனுப்புவதே இந்த திட்டத்தின் இலக்கு. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுக்கு பிறகு மனித விண்வெளி பயணத்திற்கு தயாரான நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைகிறது. இந்த திட்டம் GSLV MK3 எனும் மிக வலிமையான ராக்கெட்டை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் 3 மனிதர்கள் சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் 3 நாள் பயணம் மேற்கொள்வார்கள். ISRO abort test, crew module recovery test and environment trials போன்ற சோதனைகளை வெற்றிகரமாக முடித்துவிட்டது. ஆக விண்வெளி வீரர்கள் இந்தியா மற்றும் ரஷ்யாவில் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். Life support system, crew escape mechanism and a launch pad upgrade for safe travel ஆகியவற்றை இஸ்ரோ உருவாக்கியிருக்கிறது. ஆக ககன்யான் திட்டம் இந்தியாவின் தொழில்நுட்ப மேம்பாட்டில் உலக விண்வெளி ஆய்வில் முக்கிய நிலையை எடுத்துக்காட்டுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.